வணக்கம் நட்பூக்களே, Nila Krishi Tamil novels சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். கதையை பற்றின உங்களுடைய கருத்துக்களை கண்டிப்பாக கொடுங்க. அண்ட் கதை உங்களுக்கு பிடிச்சிருந்தா please like, share and subscribe.
காதல் சகியே, அத்தியாயம் 39. சினுங்கிய குழந்தையை தட்டி கொடுத்து தொட்டிலில் கிடத்திவிட்டு வந்த கணவனை இறுக அணைத்து கொண்டாள் பைரவி. என்னடா? எனக்கு நீ வேணும் இப்பவே. கட்டிலில் அவனை தள்ளி அவன் மேல் படர்ந்தவளின் இதழ்கள் ஒருவித வேகத்துடன் அவன் உதடுகளை கவ்விக்கொண்டது. மூச்சு வாங்க முத்தமிட்டு நிமிர்ந்தவளின் இதழ்கள் அவனது கன்னம், காது, நெற்றி என இங்கிதம் பார்க்காமல் அங்கமெங்கும் ஈர முத்தங்களை வாரி வழங்க ஆரம்பிக்க அவனாலும் தான் எவ்வளவு நேரம் உணர்வுகளை இழுத்து பிடித்து கொண்டு காத்திருக்க முடியுமாம்? தன்மேல் இருந்தவளை புரட்டி கீழே தள்ளி அவள் மேல் படர்ந்தவன், உனக்கு இன்னும் படிப்பு முடியலடி என்றான் அவஸ்தையாக. எனக்கு இப்பவே நீங்க வேணும், தர முடியுமா முடியாதா? விழிகள் சுருக்கி சுட்டு விரலை நீட்டி மிரட்டியவளின் கரத்தை நறுக்கென்று கடித்து வைத்தவன், ரொம்பவும் என்னை சோதிக்காதடி, இன்னொரு பேபி வந்துட்டா என்ன பண்றது? கேட்டவனின் உதடுகள் என்னவோ அவளது நெஞ்சுக்குழியில்தான் ஆராய்ச்சி செய்து கொண்டிருந்தது. இன்னொரு பேபி வராம இருக்க என்ன பண்ணணுமோ அதை பண்ணுங்க. வாத்தியார் தானே நீங்க, எல்லாத்தையும் நான் சொல்லித்தர வேண்டியதா இருக்குது. பக்கவாட்டில் திரும்பி அவள் முணுமுணுக்க, இதற்கு மேல் கேட்கவும் வேண்டுமா? தாடையை பற்றி இழுத்து இதழ்களுக்கு வன்மையாக தண்டனைகளை வழங்கியவனின் கரங்கள் முரட்டுத்தனமாய் அவள் மேனியில் படர்ந்தது. வாய் ரொம்பவும் அதிகமாகிடுச்சு, உன் வாத்தியாருக்கு என்னென்ன தெரியும்னு காண்பிக்கிறேன் பாரு. உதடுகளும் கரங்களும் பதிந்த இடங்கள், அப்பப்பா, அந்த பெண்மை வியர்த்து விறுவிறுத்து போனது. கூடல் அவர்களுக்கு புதிதல்லதான். ஆனால் உரிமையுடன் காதலுடன் காமத்துடன் கூடிய இந்த கூடல் நிச்சயம் புதிதுதான். அன்றைய கூடலில் இருவருக்குமே ஒரு சிறு தயக்கம் இருந்தது. இன்று அந்த சிறு தயக்கமும் இருந்த இடம் தெரியாமல் ஓடி ஒளிந்து கொள்ள, ஆனவன் விடுத்த வேண்டுகோள்களுக்கு அடிபணிய முடியாமல் பாவம் அவள்தான் திண்டாடி போனாள். ஆடைகள் ஓரமாய் சுருண்டு தடைகள் விலகி அவன் முன்னேற, கரம் நீட்டி விளக்கை அணைக்கப் போனவளின் கரத்தை சிறை செய்து தடுத்தான் அந்த கள்வன். லைட் சுட்டி காட்டியவளுக்கு, இருக்கட்டும், அன்னைக்கே நான் மிஸ் பண்ணிட்டேன். மோசமாய் ஊர்ந்த அவனது பார்வை சொன்ன செய்தியை அவளால் தாங்கிக் கொள்ள முடியவில்லை. கரங்கள் தேடவில்லை, உதடுகள் மேயவில்லை. இருந்தும் காரிகையின் மேனி நடுங்கியது காலையவனின் வெட்கம் கெட்ட கண்வீச்சில். அவனது பிடிவாதத்தின் முன் அவள்தான் அனைத்தையும் விட்டு கொடுக்க வேண்டியதாய் போயிற்று. இப்பொழுது வேண்டாம் என்று விலகியிருந்தவனிடம் வெளிப்பட்ட ஆக்ரோஷமான தேடலில் அவளுக்கு சற்று பயம்தான். இப்படியொரு வன்மையை முரட்டுத்தனத்தை அவன் அவளிடம் கடைபிடித்ததே இல்லையே. முதல் இரண்டு கூடலின் போது கூட அவனிடம் மென்மை மென்மை மட்டும்தான் இருந்தது. இத்தனை நாள் காத்திருப்பின் பொறுமையோ இல்லை மனைவி என்ற உரிமையோ எதுவோ ஒன்று அவனை மூர்க்கனாக மாற்றியிருந்தது. அவளுக்கும் அந்தளவு தேடல் இருந்தது. கணவனுக்கு சற்றும் குறையாத ஆர்வத்துடன் அவனை அள்ளிக்கொண்டாள்.
கூடல் முடிந்து அயர்ந்து சரிந்த போது இருவருக்குமே மூச்சு வாங்கியது. ஒருவரையொருவர் பார்த்து சிரித்து கொண்டனர். ஒரு முறையில் முடியக்கூடியதா அவர்களது தேடல்? இன்னும் இன்னும் என விடியல் வரை தொடர்ந்தது. கணவன் கேட்ட எதையுமே அவள் மறுக்கவில்லை. சிறந்த மாணவியாய் மாறி அவன் கற்றுக் கொடுத்த அனைத்தையுமே சிரத்தாய் கற்றுக்கொண்டாள். அவனும் மிகச்சிறந்த ஆசிரியன் அல்லவா? தான் கற்றுக் கொடுத்ததை அவளை திரும்ப படிக்க வைத்த பிறகுதான் திருப்தியுடன் ஓய்ந்தான் அந்த ஆசிரியன். 5 வருடங்களுக்கு பிறகு கருப்பு வண்ண பட்டமளிப்பு விழா உடையை அணிந்திருந்த மாணவர்களாலும் மாணவிகளாலும் அந்த அரங்கம் நிறைந்திருந்தது. ஏவியேஷன் துறை சார்ந்த பட்டப்படிப்பை முடித்ததற்கான பட்டமளிப்பு விழா அது. சேர்மேன் என்ற முறையில் ஆத்ரேயன் அனைவருக்கும் சான்றிதழ்களை வழங்கி கொண்டிருக்க, மிஸ்ஸஸ் பைரவி ஆத்ரேயன் பெயர் வாசிக்கப்பட அவனது மனைவி எழுந்து வந்தாள். கங்க்ராட்ஸ் மிஸ்ஸஸ் ஆத்ரேயன். புன்னகையுடன் கைகுலுக்கி வாழ்த்து கூறியவனுக்குள் பெரும் நிறைவு. இத்தனை வருடத்தில் தன் படிப்பிற்காக மிக மிக உறுதுணையாக இருந்த தனது கணவனின் மேல் காதலுடன் படிந்தது அவளது விழிகள். விமானியாவதற்கான 2 படிகளை கடந்து 3 வருட ஏவியேஷன் துறை இளங்கலை பட்டப்படிப்பை முடித்திருந்தாள் பைரவி. அவளது இலக்கை எட்டிப்பிடிக்க இன்னும் ஒரு படிதான் மிச்சம். அதையும் எட்டிப்பிடிக்க நிச்சயம் அவளது கணவன் உறுதுணையாக இருப்பான் என்பதில் சந்தேகமில்லை. கீழே முன்வரிசையில் இருந்த இருக்கையில் அமர்ந்து இதை பார்த்து கொண்டிருந்த ஹேமாவதி, யோகிந்தர், ரதிதேவி மூவருக்குமே பெரும் மகிழ்ச்சி. ஹை அம்மா! மேடையில் தாயை கண்டவுடன் கைத்தட்டி உற்சாகப்படுத்தினாள் இவர்களது குட்டி இளவரசி, 6 வயது நிரம்பிய ஆத்விக்குட்டி. விழா முடிந்து அனைவரும் வீடு திரும்பினர். வந்ததும் வராததுமாக அவசரமாக குளியலறைக்குள் நுழைந்த மனைவியை வித்தியாசமாக பார்த்தான் ஆத்ரேயன். ஆத்வி பாட்டியுடன் விளையாடியபடி கீழே ஹாலில் இருந்தாள். குளியலறையிலிருந்து வெளியே வந்தவள் திருட்டு மொழி முழித்து கொண்டு அப்படியே நின்றிருந்தாள். என்னாச்சுடி, எதுக்கு இப்படி முழிச்சிட்டு நிற்கிற? வினவியபடியே அருகே வந்த கணவனின் கையில் கர்ப்பம் உறுதி செய்யும் கருவியை வைத்தாள். 2 சிகப்பு கோடுகள் தெளிவாக விழுந்திருந்தது. Are you pregnant? அவனுக்கு சந்தோஷப்படுவதா வருத்தப்படுவதா என்றே தெரியவில்லை. இன்னும் படிப்பு முழுதாக முடியவில்லை என்ற கவலைதான் அவனுக்கு. நான் அப்பவும் சொன்னேன் சேஃபா இருக்கலாம்னு, நீ கேட்டியா? அவன் கடிந்து கொள்ள, நான் என்ன பண்ணினேன், எல்லாம் நீங்க பண்ணினதுதான். அவளும் எரிந்து விழுந்தாள். எல்லாத்தையும் நீ பண்ணிட்டு இப்ப என்னை சொல்றியா? சேஃபா இருக்கலாம்னு சொன்னவனை அவசரப்படுத்தினது நீதான். இருவருக்கும் அன்றைய கூடல் நினைவுக்கு வந்தது. ஆமா, ஃபீலிங்ஸில் அதையெல்லாமா பார்த்துட்டு இருக்க முடியும்? முணுமுணுத்தவளின் காதை பிடித்து திருகியவன், ஏ ஃப்ராடு, ஒழுங்கா சொல்லு, உன் பிளான் தானே? ஆமா, என் பிளான் தான். ஆத்விக்கு 6 வயசு ஆகிடுச்சு, தம்பி பாப்பா ரெடி பண்ணணும்ல, இன்னும் வயசானா ஆத்விக்கு ஒரு மாதிரி இருக்கும். மனைவியின் கூற்றையும் அவனால் புரிந்து கொள்ள முடிந்தது. ஆனால் உன் படிப்பு முடியலையேடி. அப்பொழுதும் இழுத்தவனின் கன்னத்தில் நச்சென்று முத்தம் வைத்தவள், எல்லாம் பார்த்துக்கலாம் மாமு, இது குழந்தை பெத்துக்க வேண்டிய நேரம், படிப்பை பற்றி பிறகு யோசிப்போம் உறுதியாய் கூறிவிட அவனும் ஒருவாறாக சம்மதித்தான்.
நாட்கள் நகர்ந்து அவளது மணிவயிறும் வளர்ந்தது. கோபம் இருந்தபோதே அவளை பார்த்து கொண்டவன் இப்பொழுது காதல் மட்டும் நிரம்பியிருக்கும் வேளையில் அப்படியே விட்டுவிடுவானா என்ன? தங்கத்தட்டில் வைத்துத்தான் தாங்கினான். கணவனின் காதலில் மூழ்கி சுகமாய் தொலைந்து போனவள் ஒரு அதிகாலை வேளையில் தங்களது மகனை ஈன்றெடுத்தாள். வீல் என்ற அலறலுடன் தாய்க்கு அவ்வளவு சிரமம் கொடுக்காமல் அழகாக மண்ணில் வந்து உதித்தான் அவர்களது மைந்தன் ஆர்யன். பிறக்கும் முன்னே ஆத்ரேயனாலும் பைரவியாலும் தேர்ந்தெடுக்கப்பட்ட பெயர். மகன் என்றால் ஆர்யன், மகள் என்றால் ஆர்யா. நான் பெட் கட்டின மாதிரியே பையன். பிரசவித்த சோர்வில் அழகாய் புன்னகைத்த மனைவியின் நெற்றியில் முத்தமிட்டவனுக்கு இது போதும் என்று நிறைவு. Love you baby. காதலுடன் கண் சிமிட்டியவனை அழகாக அழுது அவனின் புறம் பெற்றவர்களது கவனத்தை திசை திருப்பிக் கொண்டான் ஆர்யன். மலர்ந்து சிரித்தவர்களின் சிரிப்பொலியில் காதல் அழகிய தூறல்களாய் சிதறி காற்றெங்கும் நிறைந்தது. இனி அவர்களது வாழ்வில் என்றென்றும் குறையாமல் காதல் காலத்துக்கும் நிலைத்து நிற்கும் என்று வாழ்த்தி நாமும் விடைபெறுவோம். முற்றும்.